வாங்கலை அப்படின்லாம் சொல்லிட்டு, நாங்கள் அப்படி மிரட்டி வாங்கியிருந்தால் அவர்கள் எங்களுக்கு பதில் கொடுக்கும் பொழுது சில ஆவணங்களை கேட்டு பதில் கொடுக்கும்போது மிரட்டப்பட்டதெல்லாம் சொல்லியிருப்பாங்க, எதுவுமே சொல்லலை. இன்னொன்று, இவர்கள் ஏன் வர்றாங்க? அந்த ஊழியர் மிரட்டியிருந்தால் ஊழியர்கள் வரட்டும் கோர்ட்டுக்கு, இவங்க ஏன் ஊழியர் சார்பு வராங்க? அந்த மாதிரிலாம் இது பண்ணாங்க. இது கோர்ட்டில் வந்து முதல் பெஞ்சு இது பண்ணி ரெண்டாவது பெஞ்சு, முதல் பெஞ்சு விசாரிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரெண்டாவது பெஞ்சு வரும் பொழுது ரெண்டாவது பெஞ்சு அறுபது மணி நேரம் விசாரணை, அதெல்லாம் ரெய்டுலாம் அப்படி தான் போகும், நீங்களாம் பண்ணலையா, லஞ்ச ஒழிப்புத்துறைலாம் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு தட்டி விட்டார். அது ஒன்றும் இல்லைன்னு. ரெண்டாவது விசாரணையில் அவங்க டெல்லியிலேருந்து பல மூத்த வழக்கறிஞர்களை கொண்டு வந்து விசா வாதம்லாம் பண்ணியும் நீதிமன்றம் அதை ஏற்றுக்கல. ரெய்டு கரெக்டு தான், நீங்கள் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெய்டே சட்டவிரோதம், எங்களை கேட்காம ரெய்டு இனிமேல் வரக்கூடாது. அறுபது மணி நேரம் ஊழியர்களை அடைத்து வைத்து சித்திரவதை செய்தனர், சட்டவிரோதமாக எல்லாத்தையும் கைப்பற்றிருக்காங்க அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க.
அதுக்கு இடி வந்து ஒத்துழைக்குமா சார்? அப்படி பண்ண முடியுமா?
அந்த மாதிரி பண்ண முடியாது அப்படின்றது தான் உண்மை. இவர்கள் சொன்ன குற்றச்சாட்டுகளை அந்த நீதிபதிகள் அமர்வு வந்து, அது நான் உங்களை கேட்காம உங்களை கேட்டு தான் ரெய்டு வரணும்னு, எந்த ஊரில் இருக்குது, இந்த இதெல்லாம் போடாதீங்க, மாற்றி மனு தாக்கல் பண்ணுனாங்க. அதற்கு பிறகு மனு தாக்கல் பண்ணதில் இடி பதில் சொல்லிச்சு, அறுபது மணி நேரம் நாங்கள் பண்ணாலும் யாரையும் துன்புறுத்தவில்லை, பிஎம்எல் ஆக்ட் செவன்டீன் பிரகாரம் நாங்கள் வந்து இந்த ரெய்டு மற்ற விஷயம் பண்ண எங்களுக்கு உரிமை இருக்குது, அதில் ஆவணங்களில் கைப்பற்றுகிற உரிமையே எங்களுக்கு இருக்கிறது, வாக்குமூலங்கள் பெறுகிற உரிமையே எங்களுக்கு இருக்கிறது, யாரையும் மிரட்டிலாம் வாக்குமூலம்